விருந்துவாங்க. மதுரை மாவட்டம் 58 உசிலம்பட்டி முத்தாலம்மன் கூட விதிமுறைகளை பின்பற்றுங்க. டீம் கேப்டன் கயிறு வாங்கலாமா? மாட்டு கயிறு வாங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை இடையபட்டி எஸ் மயில்வாகனம் ஸ்டார் மவுண்டன் கிரானைட் மற்றும் மதுரை சபா பிரதர்ஸ் இருள்ராஜ் பிரதர்ஸ் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கல்லல் VMK நண்பர்களின் செல்ல பிள்ளை செவரகோட்டை RK brothers Karuppan காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மாமன்னன் கோட்டைக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற 58 நீர் உசிலம்பட்டி முத்தாலம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா? இன்றைய தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு மதுரை வடக்கு மாவட்ட கிழக்கு ஒன்றிய திமுக நிர்வாகிகள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை இடையபட்டி எஸ் மயில் வாகனம் ஸ்டார் மவுண்டன் கிரானைட்ஸ் மற்றும் மதுரை சபா பிரதர்ஸ் இருள்ராஜ் பிரதர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கல்லல் VMK நண்பர்களின் செல்ல பிள்ளை செவரகோட்டை RK brothers Karuppan காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் 58 நீர் உசிலம்பட்டி முத்தாலம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் இடையபட்டி S Mayilvaganam star mountain granite மற்றும் மதுரை சபா பிரதர்ஸ் இருள் பிரதர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டுக்கென தனி புகழ். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளைகளை உரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கல்லல் VMK நண்பர்களின் செல்ல பிள்ளையாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற செவரகோட்டை RK brothers Karuppan காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்த தமிழ் வளர்த்த பாண்டிய மாமன்னன் கோட்டைக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் 58 நீர் உசிலம்பட்டி முத்தாலம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஆற்றல் மிக்க செயல் வீரர் அன்பு அண்ணன் யா புதுப்பட்டி சிறுத்தைக்கனி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல
501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களாக என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களாக என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஒரு காலையா.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மேலூர் நகர் சத்திய நாராயணன் அவரது காரிக்கால்.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் 21 கம்பை தெய்வங்கள் துணையோடு நத்தம் காசம்பட்டி வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விழாமேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
அதற்கு அடுத்தபடியாக 9வது சுற்று நிகழ்ச்சி மதுரை மாவட்டம் கொட்டகுடி கற்குடை ஐயனார் துணையோடு மேலப்பதினெட்டாங்குடி பத்ரகாளியம்மன் சித்தார்த்த தேவன் அவரது காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம்
அச்சங்குடி ஐயனார்கள் வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் தயார் நிலையில் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அருமை மாப்பிள்ளை TMW car சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
முன்னால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
மாடுபிடி வீரர்களே, மாட்டுடைய உரிமையாளர் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டியனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்றார் தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு
மதுரை வடக்கு மாவட்ட கிழக்கு ஒன்றிய திமுக நிர்வாகிகள் மற்றும்
இடையபட்டி கிராமத்தார்கள் சார்பாகவும் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து உடன்பிறப்புகள் சார்பாகவும்
நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் காலை
இடையபட்டி எஸ் மயில் வாகனம் ஸ்டார் மவுண்டன் கிரானைட் மற்றும் மதுரை சபா பிரதர்ஸ் இருள்ராஜ் பிரதர்ஸ் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட கல்லல் நகர் VMK நண்பர்கள் செல்ல பிள்ளையாக எழுதி கொண்டிருக்கின்றார்.
செவரகோட்டை RK brothers அவரது கருப்பன் காளை.
அந்த காலை அடங்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்போம் வரலாற்றில் பெயர் சொல்ல என களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் 58 நீர் உசிலம்பட்டி முத்தாலம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வாழ வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் நகர் சத்திய நாராயணன் அவரது காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் 21 தந்தை தெய்வங்கள் துணையோடு நத்தம் தாசன்பட்டி வீரர்கள் தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளத்தை வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தோடு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வானத்தில் வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையின் கழுத்தில் விரித்து
உறவினரின் ஊக்க குரல் ஏற்று ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் கால் வீரர்களா?
நான் பெற்று வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புள்ளி வடக்கு காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓட்ட.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேய ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
தமிழுடைய வீரத்தை மாரட்டி சொல்ல மாட்டார்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
புண்ணிய பூமியான இடையபட்டி மண்ணிலே காலை சிலிர்க்கின்றது.
இடையபட்டி மண்ணுதான் எங்க ஊரு?
அந்த முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் ஆசியால் ஆடுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் உச்சிடுவாறு பக்கத்து ஊரு.
இரண்டு மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
இல்லை திறங்கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா
நாளைய
வரலாறு மதிக்க போவது ஒரு காளையா? நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரா
நாளைய வரலாறு
வரலாறு மதிக்க போவது ஒரு காளையா,
9 வீரர்களா? சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட அரிட்டாபட்டி வடமாடு புகழ் காட்டுராஜா தினேஷ் அவர்கள் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இடையபட்டி ஸ்ரீ மலையான ஆடியோ சார்பாக 201 சிறப்பு பரிசு. காலை களம் அமைத்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
வெடியுங்கள், வீரர்களையும் காலையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
வெட்டுங்க, உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு எட்டி பறித்திட
காலையா
காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்ப.
சீட்டி அடியுங்க,
நாடு போற்றும் மனகாட்ட
அகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டா.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்தனை தாய் தந்தையர்களுக்கு
ஆடி வாச திறக்கும் வரை வீடு வாச திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் ஒருநிலையாக இருக்கக்கூடிய கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையாடு அலை அருமாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கு
மற்றும் காக்கின் சட்டையில் கண்ணா கரையில் காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்த மழையில் நனைந்த உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகளின் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரிகளின் ஆணைக்கு இணங்க சிறப்பான முறையில் காவல் பணி புரிந்து கொண்டிருக்கின்ற அனைத்து காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு
மற்றும் பதக்கும் நேரத்தில் பதட்டமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் ஆமான் என்று சிறப்பான முறையில் மருத்துவமனை வந்து கொண்டிருக்கிற மீனாட்சி மிஷன் மருத்துவ குழு சார்ந்த அன்பு உறவுகளுக்கு மற்ற
108 துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு
வெளிநாடு வாழ் மக்களுக்காக வெளிநாடு வாழ் மக்களுக்காக சமூக வலைதளமான யூடியூப்பில் நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம்
காளையார் கோவில் நகர் PK Media Prabhakaran Kalaikkoodam அன்பு சொந்தங்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை கொடுத்தாக்கி
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இடையபட்டி எஸ் மயில்வாகனம் சார் ஸ்டார் மவுண்டன் கிரானைட் மற்றும் மதுரை சபா பிரதர்ஸ் இருள்ராஜ் பிரதர் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் VMK நண்பர்கள் செல்ல பிள்ளையாக விளங்கிக் கொண்டிருக்கின்றார்.
செவரக்கோட்டை RK brothers Karuppan காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
வெல்ல போவது யார்? பள்ளவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை மொத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பது மாட்டின் சிறப்பு பரிசாக இடையபட்டி மலையாள சார்ந்த அன்பு உறவுகள் சார்பாக 201, அரிட்டாபட்டி வடமாடு முதல் காட்டுராஜா தினேஷ் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறைவான வரைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் இடையபட்டி எஸ் மயில்வாகன ஸ்டார் போன்ற காலை மதுரை சபா பிரதர் சார்பாக,
மதுரை சபா பிரதர் சார்பாக, இருள்ராஜ் பிரதர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கல்லல் VMK நண்பர்களின் செல்ல பிள்ளை செவரக்கோட்டை RK brothers Karuppan காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், அந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டையன்பட்டி வளையன் கருப்பசாமி குழு வீரர்கள் சார்பாக
வெல்ல போவது யார்? ஒன்றல்ல இரண்டல்ல
201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் எவன் பாசக்கயிறு வெல்லும் வடக்கயிறு காலை கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா, இல்லை வீரன் எந்த தாய் தந்த தாலாட்டு மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டில் ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பொட்டப்பனையூர் எஸ் எஸ் சங்கிலி கோனார் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தேடி பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அப்ப காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. வீரர்கள் அன்பான வேண்டும். காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க. சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க,
நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டிய தங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐந்தறிவுள்ள ஒரு காளையா?
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா?
மதுரை மாநகராப்பு இண்டிவிஜுவலா கொண்டுக்கூடாது.
நம்பர் 8 இன்னொரு பண்ணா மாறிட்டு அறிவிச்சிருவோம்.
கவனம் சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்கள் நோக்காம இருந்த
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் களமளிப்பதற்காக மதுரை மாவட்ட மேலூர் நகர் சத்திய நாராயணன் அவரது காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் 21 கம்பை தெய்வங்கள் துணையோடு மொத்தம் காசம்பட்டி வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வீரர்கள்
வீரத்தை நிலைநாட்டி லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது மதுரை மாநகரா
சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மதுரை மாவட்டம் என்றாலே பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாவட்டம் 58 நீர் உசிலம்பட்டி முத்தாலம்மன் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
அடங்க மறுக்கின்ற காளையா?
அடக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு வரலாறு வைக்க லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக 8வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை
மதுரை மாவட்டம் மேலூர் நகர் சத்திய நாராயணன் அவரது காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம்
21 கம்பை தெய்வங்கள் துணையோடு
காசம்பட்டி வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் தயார் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தேன் சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா?
மண் கிளறும் 2 கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைகோர்க்கும் 18 கைகளா?
கால் மாறி அழைக்கும் ஒற்றை நாயகனா?
அப்ப 58 நீர் உசிலம்பட்டி சப்பி உட்காருங்க, சப்பி உட்காருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
ஓட்டினார் வீரர்கள் காலை சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா,
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்,
வெல்ல போவது யார்?
அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்கள் மூக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி படுத்தியா
காலையே
காலை என பொறுத்திருந்து பார்ப்ப நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. கடைசி வரை நிமிடம்.
மதுரை மாவட்ட 58 நீர் உசிலம்பட்டி முத்தாலம்மன் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
உண்மையிலே சிறந்த ஆட்டம். இருவருக்கு ஒருவர்கள் யாரும் சளைத்தவர்கள் அல்ல. உண்மையிலே சிறந்த ஆட்டம்.
19 நிமிடம் 21.